முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரவண நம முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் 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 ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரண் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா முருகா ஓம் சரவணஜய நமோ நமோ. ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா. பௌர்ணமி முன்னிட்டு ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாகவும் அகத்தியர் சன்மார்க்கம் திருச்சி திரு ஓங்காரக்குடில் சார்பாக பௌர்ணமி முன்னிட்டு தக்காளி சாதம் சுமார் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறோம். இடம் திருப்பரங்குன்றம் கிரிவலப்பாதை லட்சுமி தியேட்டர் அருகில் வழங்கி வருகிறோம். ஓம் முருகா அறக்கட்டளை சார்பாக வழங்கி வருகிறோம். மீண்டும் அரிசி சிப்பம் தேவைப்படுகிறது. பௌர்ணமி முன்னிட்டு வழங்கி வருகிறோம். ஓம் முருகா அறக்கட்டளை சார்பும் மாதந்தோறும் வழங்கி வருகிறோம். ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் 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 முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரணமே நமோ நமோ. ஓம் ஓம் முருகா முருகா ஓம் சரவணயே நமோ நமோ. ஓம் ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ச- நமோ ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சரணயே நமோ நமோ. ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் நமோ. ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா முருகா ஓம் முருகா முருகா ஓம் ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரணயே நமோ நமோ. ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் சரணயே நமோ நமோ. ஓம் முருகா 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 ஓம் ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா.